ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். மகா பெரியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் வருடம் பண்டரிபுரத்தில் முகாமிட்டிருந்தார். வரிசையாக பக்தர்கள் மகானை தரிசித்து கொண்டு வரும்போது கூட்டத்தின் நடுவே வடநாட்டை சேர்ந்த ஒருவர் பெரியவாளின் முன் ஒரு டின் நிறைய நெய் கொண்டு வந்திருந்தார். அதை பார்த்த மகான் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் என்று கூறினார். அங்கு கூடியிருந்த மக்களுக்கு மகான் எதற்காக அப்படி கூறுகிறார் என்று தெரியவில்லை. அவர் நிஜமாகவே ஒரு ரூபாய் கேட்பதாக நினைத்து கொண்டு அங்கிருந்தவர்கள் ஆளுக்கு ஒரு ரூபாய் வீதம் பணத்தை எடுத்தனர். மகான் தன் அருகில் இருந்த மடத்த சிப்பந்தியிடம் சொன்னார், வந்தவரிடம் ஒரு ரூபாய்க்கு தானே நெய் வாங்கி வர சொன்னேன், ஏன் ஒரு டின் நெய் வாங்கி வந்தார் என்று கேள் என்று தனது கேள்வியை எழுப்பினார். எல்லோரும் இதை கேட்டு வியந்து போனார்கள். பெரியவர் எப்போது அந்த நபரிடம் ஒரு ரூபாய்க்கு நெய் வாங்கி வர சொல்லி இருக்கக்கூடும் என்று விளங்காமல் விழித்தனர். இதை புரிந்து கொண்ட அந்த அன்பர் நிதானமாக பதில் சொன்னார். என் மகளை யாரோ கடத்தி கொண்டு போய்விட்டார்கள். நான் கவலைப்பட்டு கொண்டிருந்த போது சுவாமிஜி என் கனவில் தோன்றி ஒரு ரூபாய்க்கு நெய் வாங்கி கொண்டு பண்டரிபுரத்துக்கு வா, உன் மகள் சேதமின்றி வீடு திரும்புவாள் என்று கூறினார். சொன்னபடியே மறுநாள் என் பெண் பத்திரமாக வீட்டுக்கு திரும்பிவிட்டாள். அதற்காக தான் பெரியவா சொன்ன ஒரு ரூபாய் நெய்க்கு பதிலா ஒரு டின் நெய் எடுத்துக்கொண்டு வந்திருக்கேன் என்று அவர் சொன்னதை கேட்ட பக்தர்கள் அனைவரும் வியப்படைந்தனர். அன்பர் கனவில் தோன்றி தான் சொன்னது வாஸ்தவம்தான் என்கிற உண்மையை அந்த மகான் எல்லோருக்கும் புரிய வைத்து விட்டார் அல்லவா? சர்வ வல்லமை படைத்த அந்த மகான் சகலத்தையும் அறிந்து உதவ வேண்டிய பக்தர்களுக்கு அவ்வப்போது தவறாமல் உதவி வருகிறார். அதேபோல் இன்னொரு சம்பவம். தேனம்பாக்கம் பக்கத்தில் வெள்ளிக்குளம் என்று ஒன்று இருக்கு. அங்கு ஒரு அம்மா இருந்தார்கள். அவர் தினமும் ஸ்ரீ மகா பெரியவாளை நமஸ்காரம் செய்ய வருவார். ஸ்ரீ மகா பெரியவாளிடம் ரொம்ப பக்தி. ஒரு நாள் அவர் பாலு என்பவரை தன் வீட்டிற்கு வரும்படி அழைத்தார். ஆனால் அவர் செல்லவில்லை. இதை ஸ்ரீ maha periyava பார்த்து கொண்டே இருந்தார். அந்த அன்பரிடம், ஏன் அவர் வீட்டுக்கு போனால் என்ன, உன்னை கூப்பிடுறாங்க இல்லையா என்றார் பெரியவா. பெரியவா சொன்னா போயிட்டு வரேன் என்று அந்த அன்பர் கூற, போயிட்டு வா என்றார் பெரியவா. அந்த அம்மா தன் வீட்டிற்கு அழைத்து சென்றார். அவரை ஒரு பெஞ்சில் உட்கார வைத்துவிட்டு சாணம் போட்டு மொழுகி கோலம் போட்டு ஒரு பலகையை கொண்டு வந்து வைத்தார். அதிலும் கோலம் போட்டு வைத்துவிட்டு ஸ்ரீ பகவானே குருநாதா என்று சொல்லிக்கொண்டு பால், தயிர், நெய், வெண்ணெய் இவற்றை கொண்டு வந்து அதன் பக்கத்தில் வைத்தார். வீட்டில் பூத்த பூக்களை கொண்டு வந்து பலகாய் மேல் போட்டு பின் அதில் பால், தயிர், நெய், வெண்ணெய் கிண்ணங்களை வைத்தார். மெதுவாக நமஸ்காரம் செய்தார். ஒரு ஐந்து நிமிடம் சென்றது. பிறகு அந்த வந்த நபரிடம், சாமி, ஸ்ரீ பெரியவாளை பார்த்தீங்களா என்றார். இல்லையம்மா என்றார் அந்த நபர். ஸ்ரீ பெரியவா வந்து சாப்பிட்டார் என்று கூறினார்.
பின் கிண்ணங்களை பார்த்தால் எல்லா கிண்ணங்களும் காலியாக இருந்தது. ஸ்ரீ பெரியவா அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்திருக்கா, ஆனா வந்தவருக்கு காட்சி கொடுக்கலையே என்று அவர் மறுபடியும் மடத்திற்கு திரும்பினார். வந்தவரிடம் பெரியவா, என்ன அவாத்துக்கு போயிட்டு வந்தியா என்று கூறினார். போயிட்டு வந்தேன் பார்த்தேன் என்று அந்த அன்பர் கூறினார். சரி, இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்றும் கூறினார். அதுக்கப்புறம் நீ பொய் சொல்றங்கிற பேச்சு வரும், வீணாக விஷயம் பரவும் வேண்டாம் என்று பெரியவா உத்தரவு போட்டார். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.